ஹாய் நண்பா, நான் உங்கள் ராம். இன்னைக்கு லஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு வந்திருந்தோம். நிறைய காம்போ ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ கடை எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்திருக்கோம். கடை பேர் பார்த்தீங்க அப்படின்னா AM to 2 PM இருந்தது. இந்த கடை நேமே இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்க, சரி எப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு கடைக்குள்ள என்ட்ரு ஆன உடனே அந்த கடை வந்துட்டு என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டுங்க. ஏன் அப்படின்னா அதோட ஆம்பியன்ஸும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் செம்மையா இருந்துச்சு. நீங்களே பாருங்க, ஒரு சில ரெஸ்டாரண்ட் நம்ம போயிருப்போம், ரொம்ப வந்துட்டு மூடியா ஒரு மாதிரி டங்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஸ்பேசியா இருக்கும், ப்ரைவேட் ரூம் இருக்கு. இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஏசி ரூம் வேற வச்சிருக்காங்க. சின்ன இடம் தான். ஸோ வந்து ஒரு சைடு வந்து குக்கிங்கும் ஒரு சைடு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் இடம் இருக்கு. ஸோ அவங்க லைட்டிங்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா மேலே ரூஃபிங்ல பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் யூஸ் பண்ணி லைட்டிங் நல்லா வரணும்னு சொல்லி செட் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா மீன் ஓடிட்டு இருந்துச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா கொய்காப்புன்னு சொல்லுவோம், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இந்த கடையில என்ன கவர்ந்த விஷயம் என்ன அப்படின்னா ஃபுட்டு உண்மைக்குமே என்ன கவர்ந்துச்சு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் அதை விட இதோட கட்டமைப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. தென்காசி வந்தீங்கன்னா அட்ரஸ் கொடுக்குற இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் பிரியாணி ஆர்டர் பண்ணி ஒரு கட்டு கட்டுன்னு கட்டிட்டோங்க. பிரியாணி வேற லெவலில் இருந்துச்சுங்க. நான் உண்மைக்கு சொல்றேன், சூப்பராக இருந்தது. அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஜாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் நெத்திலி ஃப்ரை வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃபிங்கர் வேற வாங்கி அதையும் ஒரு கட்டு கட்டு கட்டிட்டோம். அப்புறம் எனக்கு பிடிச்ச தந்தூரி வாங்கினோம். அன்னைக்கு ஆஃபர் டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தந்தூரிக்கு இன்னொரு தந்தூரி ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் விடலைங்க, ரெண்டு ஃபுல்லுங்க கட்டு கட்டுன்னு கட்டியாச்சு. தந்தூரியும் வேற லெவல்ல இருந்துச்சுங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அந்த கடை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபுட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ரேட் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனபிளாக தான் வச்சிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சோடா கொடுத்தாங்க, ஃப்ளேவர்டு சோடான்னு சொல்லிட்டு மேங்கோ, ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரிலாம் இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நண்பா.